இந்த மனுஷனுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வீடு வந்து சேரலை. ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல. ஆஃபீஸு ஆஃபீஸ்னு ஆஃபீஸை கட்டிகிட்டே அழுதுகிட்டு இருக்காரு. பேசாமல் அங்கே இருந்திருக்கலாம்ல. ஒரு விஷயம் சொல்லணும், சீக்கிரமாக வாங்க, அர்ஜென்டான மேட்ருன்ட்டு சொல்லியாச்சு. அதுக்கு மீதி இன்னும் வீட்டுக்கு வரலன்னா இவரெல்லாம் எதில் கொண்டு சேர்க்கனே தெரிய மாட்டேங்க எனக்கு. நான் என்ன சொன்னாலும் கேட்குறதும் கிடையாது, நான் வீட்டுக்கு சீக்கிரமாக கூப்பிட்டா வர்றதும் கிடையாது. இவங்களுக்குலாம் எதுக்கு தான் கல்யாணம்னு தெரியல. பேசாமல் ஆஃபீஸை கட்டி அழுதுகிட்டு இருக்க வேண்டியனே. மூஞ்சி இழப்பேரு. அனுக்கா, அத்தை பார்த்தீங்களா? வந்துட்டா டிராமாக்காரியோட தங்கச்சி. எல்லாம் தெரியும், ஆனால் இருந்தாலும் என்கிட்ட வந்து அத்தையை பார்த்தீங்களா சொத்தையை பார்த்தீங்களான்ட்டு. ஏன் உனக்கு தெரியாதோ அத்தை எங்கே போயிருக்காங்கன்ட்டு? சும்மா என்கிட்ட வந்து வாயை பிடிங்கி ஏதாவது வாயிலேருந்து வார்த்தை வரும்ன்ட்டு பார்த்துட்டு இருக்கியோ? ஏன் கவியா இப்படி இருக்க? ஆல்ரெடி நானே ஏற்கனவே டென்ஷனில் இருக்கேன். தேவையில்லாமல் கூட கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்தாமல் இங்கேருந்து போயிடு ஃபர்ஸ்ட்டு. சும்மா அக்காவும் தங்கச்சியும் நாடகம் ஆடிட்டு இருக்காதீங்க இந்த வீட்டில். என்ன நடக்குதுன்ட்டு எல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன நோக்கா சொல்கிறீங்க? அத்தையை பார்த்தீங்களான்னு தான் கேட்டேன். சமையல் என்ன வைக்கணுன்ட்டு அத்தை சொல்லவே இல்லை, அதனால தானே கேட்குறேன். ஏன் தேவையில்லாமல் என்கிட்ட எரிஞ்சு விழுறீங்க? என்ன ஆச்சு? ஏன் உனக்கு தெரியாதோ என்ன ஆச்சுன்ட்டு? அத்தை எங்கே போயிருக்காங்கன்னு உனக்கு தெரியாதோ? தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தானே கேட்டுட்டு இருக்க. உண்மையிலே தெரியாதா நோக்கா அத்தை எங்கே போயிருக்காங்க? சும்மா நடிக்காத. பூமாரி இந்த வீட்டுக்கு வரையில உனக்கு ஃபோன் பண்ணாமையா வந்தா? நல்லா உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு நின்றுட்ட. என்ன சொல்றீங்க? பூமாரி அக்கா இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்களா? எப்போ வந்தாங்க? என்ன ஆச்சு? அத்தை எங்க? இங்க பாரு காவியா, இதெல்லாம் காதுல யாராவது பூ சுத்திட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட தயவு செஞ்சு போய் சொல்லு, சரியா? தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்காத. நானே டென்ஷன்ல இருக்கேன். கவின் வர நேரம் ஆச்சு, நீங்க இருந்து போ. கவின் கிட்ட நான் முக்கியமான விஷயங்கள்லாம் பேச வேண்டியிருக்கு. நீயும் இருந்தேன்னா நான் கண்டிப்பா பேச முடியாது. தயவு செஞ்சு போயிடு. உங்களோட இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. எனக்கு இது சுத்தமாக பிடிக்காது. அவள் கண்டிப்பாக உன்கிட்ட சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருப்பா. அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். என்ன நோக்க உளறிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்கள் சொல்லி தான் பூமாரி அக்கா அந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்கங்கிறதே எனக்கு தெரியும். சத்தியமாகவே தெரியாது. என்கிட்ட அவங்க சொல்லவே இல்லை. அவங்க எனக்கு ஃபோன் கூட அடிக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியதானே செய்யும். இருந்தாலும் ஏன் என் மேலே சந்தேகப்படுறீங்க? சத்தியமாக அத்தை எங்கே போயிருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அதனால தான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு வந்தேன். சரி சரி விடு. அத்தை பூமாரி கூட தான் போயிருக்காங்க. நீ தயவு செஞ்சு இங்கேருந்து போ. இப்போ கவின் வேற வந்துருவாரு. நான் முக்கியமான விஷயம்லாம் பேசணும்னு சொல்கிறேன்ல, உன்கிட்ட வந்து அப்புறமா விளக்க சொல்கிறேன். ஐயோ அனுக்கா, நீங்கள் இப்போ சொல்லலைன்னா என் தலையே வெடிச்சிரும். தயவு செஞ்சு சொல்லிடுங்க என்னான்ட்டு. ஏன் உனக்கு தெரியாதா? சத்தியமாக தெரியாதா நோக்கா? தெரிஞ்சிருந்தா உங்ககிட்டயே வந்து கேட்டுட்டு இருக்க போகிறேன். இதுக்குள்ளே எல்லாம் தெரியும்ட்டு சொல்லிட்டு தானே நான் இருந்திருப்பேன். அட ஆமாம், உனக்கு தெரிஞ்சிருந்தா நீயே வந்து என்கிட்ட சொல்லியிருப்பிய. அப்போ உனக்கு தெரியாதுன்னு போய் தான் நீ என்கிட்ட வந்து கேட்க வந்திருக்க. சரி சரி, நம்புறேன் உன்னை. அது வந்து காவியா, என்ன ஆச்சு தெரியுமா? காலையில் பூமாரி வந்திருந்தாளா, அப்புறமா வந்து இவ்வளோ கதை நடந்துருச்சு. அப்புறம் அத்தை பூமாரி கூட போயிட்டாங்க. அட கடவுளே, அத்தையா அப்படி போனாங்க?
ஆமாம் காவியா, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. நம்மளை பற்றி அத்தை ஏதாவது நினைச்சாங்களா? ரெண்டு பேரும் அம்போன்ட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே அந்த வீட்டில் இருந்தோம். கொஞ்சமாவது நம்ம கிட்ட கலந்தோசிக்கணுமா இல்லையா? கொஞ்சம் யோசி. அதானே பூமாரி அக்கா கூப்பிட்டோம்னா அத்தை எப்படி போகலாம்? நீங்களாச்சும் நின்று பார்த்துட்டு இருந்தீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. பார்த்தீங்கல்ல எப்படி இருக்காங்கன்ட்டு. அவங்களுக்காக நான் என்னெல்லாம் பார்த்துருப்பேன். அதான் காவியா எனக்கே ஆச்சரியம். பூமாரி வந்து பேசணும்னு என்ன கூட அத்தை பேச விடலை. உடனே டக்குன்னு கிளம்பிட்டாங்க. இப்போ என்ன செய்வாங்க தெரியுமா? அங்கே போய் சமாதானப்படுத்திட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அத்தை அவங்க செஞ்சதுக்கெல்லாம் எப்படி தான் மறந்தாங்களோ தெரியல. ஆச்சரியமாக இருக்குது அவங்கள பார்க்கல எனக்கு. அதுக்கு தான் நான் கவினை ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கேன். கவின் கிட்ட சொன்னால் அவர் ஏதாவது கண்டிப்பாக செய்வார். என்ன நூக்கா விளையாடுறீங்களா? கவின் மாமா எப்படி செய்வார்? கவின் மாமாக்கு சுத்தமாக உங்கள் பேச்சே பிடிக்காது. அப்படி இருக்கையில் எப்படி நீங்கள் என்னதான் சொல்ல போகிறீங்க கவின் மாமா கிட்ட? கண்டிப்பாக பூமாரியோட பிளான் நெக்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வர்றதா தான் இருக்கும். அதை வர்றதுக்கு நான் விடுறதுக்கு அனுமதிக்க மாட்டேன். அதுக்கு கவின் மாமா உங்களை சரின்னு சொல்லணும்ல. அவர் எப்படின்னாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாருன்னு நல்லா தெரியும். பிரபாவாச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். பெரிய வந்துட்டா இவன் மாப்பிள்ளை மட்டும் இவளுக்காண்டி சப்போர்ட்டாக பண்ணிகிட்டே இருக்காராம். நம்ம ஹஸ்பண்ட் மட்டும் பண்ணலன்ட்டு எப்படி குத்தி காட்டுறா? எல்லாம் கவினை சொல்லணும். ச்சே, எனக்காண்டி ஏதாவது இது வர ஏதாவது ஒரு இடத்துல நின்றுருக்காரா? ஒரு இடத்துல கூட எனக்கு நின்னதே கிடையாது. அதுக்கு தான் அந்த புள்ள பூச்சிலாம் என்னை பார்த்து பேசிட்டு இருக்கு. ச்சே, இன்னைக்கு வரட்டும், எப்படியாச்சும் எனக்காண்டி ஸ்டாண்டர்டுக்கு சொல்லுவேனா. இல்லைன்னா அவ்வளோதான், இவளுக்குலாம் நம்ம பெரிய ஊறுகாய் தொக்கு மாதிரி ஆயிருவோம். அனு விட்டுறாதானு, கவினை எப்படியாச்சும் இன்னைக்கு சரிப்பட்டு எப்படியாச்சும் அவங்க அம்மா கிட்ட சொல்ல வச்சிரு. இல்லைன்னு வையே அவ்வளோதான், இவளுக்கெல்லாம் ஒரு கிள்ளுக்கிற மாதிரி நீ ஆயிடுவ. அப்புறமா உன் லைஃபே அவ்வளோதான், வம்பாயிடும்.
ஏ அனு, நேரங்களும் தெரியாது, ஃபோன் அடிக்கிறது, ஆஃபீஸ்ல இருப்பேன்னு தெரியாது உனக்கு? ஏய் காவியா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பேசிட்டு இருக்கீங்களோ? என்ன திட்டம் போட்டீங்க?
ஐயோ மாமா, நான் இந்த திட்டம்லாம் போடலை. நான் இந்த இடத்த விட்டே கிளம்புறேன். எனக்கும் இங்கே நடக்க போகிற சம்பவத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பிரபா கிட்ட ஏதாச்சும் என்னை பற்றி சொல்லி கொடுத்துறாதீங்க மாமா.
அப்போ கூட்டுத்தனமா ஏதோ பண்ணிருக்கீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
ஐயோ, அனுக்கா தான் ஹெட்டு, நான்லாம் வெத்து தான். என்னை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க மாமா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன பிரச்சனை அனு?
அவ கிடக்கா பயந்தாங்கோழி பக்கோடா. ஏய் காவியா, நீங்க இருந்து போ, நான் சொல்லிக்கிடுறேன் எல்லாம். மாமா அவர்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் காவியா, நீ தைரியமா போ. உன்னை பத்தியும் தெரியும், அனுவை பத்தியும் எனக்கு தெரியும். அவ தான் உன்னை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான் அவளை பிடிச்சி பிரெயின் வாஷ் பண்ண போகிறோம். அவ சின்ன பப்பா. மாமா எதுவுமே பிரபாவுக்கு தெரிய வேண்டாம். என்ன நடந்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க ப்ளீஸ். ஏய் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நீ தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரபா எல்லா சொல்லையும் கேட்பாருன்ட்டு சொல்லிட்டு இருந்தா. இப்போ கவின் வந்ததுக்கப்புறம் எப்படி பயப்படுறா பயந்தாங்கோழி. நம்ம இங்கேருந்து போயிடலாம். ஏற்கனவே பிரபாவோட குணத்தை பற்றி நல்லா தெரியும். அவ்வளோதான்.
ஆல்ரெடி ஊருக்கு முன்னாடியே ஏற்கனவே பிரபா கிட்ட திட்டு வாங்கியாச்சு. இதுக்கு மேலேயும் திட்டு வாங்க எனக்கு உடம்புல தெம்பு கிடையாது. இந்த விஷயத்துல நான் மட்டும் இன்வால்வ்னு தெரிஞ்சிருந்தா அவ்வளோதான், நான் என் வீட்டுக்கே போயிருக்க வேண்டியதுதான். அமைதியா இடத்த காலி பண்ணிடுவோம்.
என்ன மேடம், ஏதோ பேச போறேன்ட்டு அவசரமா கூப்பிட்டீங்க, இப்ப அமைதியா நிக்கீங்க.
இருங்குங்க கொஞ்சம், அவ போயிட்டாளான்னு பார்ப்போம். ஒட்டு கேட்டு நிக்க கூடாதுல்ல.
<laughs> அனு, இந்த ஒட்டு கேட்குற புத்திலாம் உனக்கும் உங்க அம்மாக்கும் தான் பெர்ஃபெக்டா வரும். மற்ற பேருக்கு யாருக்கும் இந்த வீட்டுல கிடையாது, சரியா?
கவின்.
இல்ல அனு, சும்மா ஜோக்கு ஜோக்கு.
சும்மா இருக்கீங்களா கொஞ்ச நேரம்? நானே கடுப்புல இருக்கேன், இந்த நேரத்துல இந்த ஜோக் வர தேவையா?
அப்பாடா, நம்பிட்டா ஜோக்குன்ட்டு. சொல்லு அனு, இன்னைக்கு என்ன பிரச்சனை தூக்கிட்டு வந்து நிக்காளோ தெரியலையே.
என்ன நடந்துச்சு தெரியுமா கவின் காலையில? ச்சே, இந்த பூமாரி ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியலப்பா.
பூமாரி அண்ணியா? திடீர்னு என்ன அவங்க மேல ஞானோதயம் வந்திருக்கு உனக்கு?
ஆமா ஆமா, எனக்கு இருக்க பிஸி டைம்ல அவளை பத்தி நினைக்கிறதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்காக்கும். இன்னைக்கு காலையில இங்க வந்தா தெரியுமா?
அப்படியா? இங்க வந்தாங்களா? ஆச்சரியமா இருக்கு.
அது மட்டும் இல்லை, அருண் மாமா இருக்கார்ல, அவருக்கு பிஸ்னஸ்ல நல்ல லாஸாம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காராம். அத்தை உடனே என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஐயோ பாவம், அருணுக்கு என்ன ஆச்சு? இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஹலோ.
இல்ல அனு, பாவம், பிஸ்னஸ் லாஸ்ன்னு வேற சொல்ற, அதான்.
அவர் இந்த வீட்டை விட்டு போனவர், அவருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க இப்போ, புரியுதா உங்களுக்கு?
இருந்தாலும் பிஸ்னஸ் லாஸ்ன்னு கொஞ்சம் பக்குன்னு இருக்குல்ல, உனக்கு இல்ல?
எனக்கு எங்க இருக்க போகுது பக்குன்ட்டு? அமைதியா இருங்க. இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. பூமாரி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன அனு, தலையும் புரியாம வாலும் புரியாம பேசிட்டு இருக்க, தெளிவா பேசு.
இங்க பாருங்க, அத்தை இப்போ அங்கே போயிருக்காங்க. கண்டிப்பா அருண் மாமாவையும் பூமாரியையும் இங்கே தான் கூட்டிட்டு வருவாங்க. அப்படி வரையில நீங்க தடுக்கிறீங்க, அவங்க இங்கே வரக்கூடாது, புரியுதா? அதுக்கு மீறி அவங்க இங்கே வந்தாங்க அப்புறம் அவ்வளோதான், நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்.
ஆ சரி சரி அனு, அவங்க வரமாட்டாங்க, நீ இந்த வீட்டுல இரு, சரியா?
ம், அதானே, என்னதான் இருந்தாலும் என்னை விட்டு கொடுத்துருவீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, இந்த விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்கீங்க. அவங்க மட்டும் இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், நீங்கள் தான் முத ஆளாக நின்று வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெளியே போன்னு சொல்லணும், புரியுதா?
சொல்லிடலாம் சொல்லிடலாம், வெளியே போன்ட்டு மொத ஆளா சொல்லிடலாம், சரியா? நீ நல்லா கூலாரு.
ம், அப்பாடா, இன்னைக்கு தான் கவின் நீங்கள் என் பேச்சே கேட்டிருக்கீங்க.
உன் பேச்ச கேட்காம எப்படி? நீ தானே என் ஒய்ஃப்.
தெரிஞ்சா சரிதான். டீ போட்டு எடுத்துட்டு வரவா?
குடிக்கிற மாதிரி இருந்தா கொண்டு வானு.
ஓ, அப்போ குடிக்கிற மாதிரி யார் போடுவாங்களோ அவங்கள விட்டு போட சொல்லுங்க.
ம்.